சித்திரை திருவிழாவுடைய 5வது நாள் மதுரை மீனாட்சி தங்க காலனில குதிரையில ஏறி பவனி வர காட்சிகளை நம்ம பார்த்திருப்போம். அந்த தங்க காலனிய யாரு காணிக்கையா கொடுத்தாங்கன்னு தெரியுமா? ஒரு ஆங்கிலேய அதிகாரி. எப்பயுமே இந்த ஆங்கிலேய அதிகாரிய மதுரை மக்கள் மறக்காம இருந்தாங்க. காரணம், 1812ல அப்ப இருந்த மதுரை கலெக்டர் ரவுஸ் பீட்டர் மதுரை ஜில்லாவுக்கு கலெக்டரா ஆங்கிலேய அரசால நியமிக்கப்பட்டிருந்தாரு. அப்பெல்லாம் மதுரை கலெக்டர் தான் மதுரை Meenakshi Amman கோவிலுக்கும் தக்காரா இருந்தாங்க. கோவில் தக்காருடைய பணி என்னன்னு முதல்ல தெரியாம திணறி போன பீட்டர் அதுக்கப்புறமா அம்மனுடைய மகிமையில ஒவ்வொன்னா கேட்டறிந்து ரொம்ப மரியாதையும் பக்தியும் செலுத்த ஆரம்பிச்சாரு. தினமும் குதிரையில ஏறி Meenakshi Amman கோவில வலம் வந்த பிறகுதான் அவருடைய தினசரி பணிகளை தொடங்குவாரு. குதிரையில கோவில வலம் வந்தாலும் Meenakshi Amman சன்னதி அமைந்திருக்கக்கூடிய கிழக்கு கோபுரத்துக்கு முன்னாடி வந்ததுமே குதிரையில இருந்து இறங்கி அவருடைய ஷூவை அகற்றிவிட்டு அனலா சுடக்கூடிய அந்த கல் தரையில வெறும் பாதங்கள்ல நின்னு எப்பயுமே மீனாட்சியை வணங்குவாரு. பீட்டர் துரை கிட்டத்தட்ட 16 வருஷங்கள் 1828 வரையும் மதுரை மாவட்டத்தோட கலெக்டரா இருந்தாரு. பீட்டர் ஆங்கிலேயரா இருந்தாலும் கூட அவரு தமிழுடைய கலாச்சாரம், ஆன்மீக உணர்வுகளையும் ரொம்பவும் மதிப்பவரா இருந்தாரு. மக்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராம அம்மனுடைய வழிகாட்டுதலின்படி ஆட்சி செஞ்சாரு அப்படின்னு பல தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஒரு நாள் இரவு மதுரையில இடியும் மின்னலுமா பெருமழை பெஞ்சது. பெருத்த காற்றோடு மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுனது. வெள்ளத்தால மதுரைக்கும் மக்களுக்கும் பெரிய இடையூறு வருமேனு கவலையோட உறக்கம் இல்லாம கட்டில்ல புரண்டுகிட்டு இருந்த பீட்டருக்கு நள்ளிரவு பங்களாவுக்கு வெளியில யாரோ தன்னை கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு. எழுந்து வெளியில வந்து பார்க்கும்போது 3 வயது மதிக்கக்கூடிய சிறுமி அவங்கள மாளிகையை விட்டு வெளியில கூப்பிட்டு வந்திருந்தாங்க. வெளியில வந்த பிறகு அந்த மாளிகை இடிஞ்சு விழுந்தது. மிரண்டு போனாரு பீட்டர். தன்னை ஆபத்திலிருந்து காப்பாத்துனது கண்டிப்பா Meenakshi Amman தான் அப்படின்னு அவர் நம்பினாரு. அதனாலதான் தன்னை காப்பாத்த கொட்டும் மழையில வெறும் காலோட ஓடோடி வந்த அம்பிகையுடைய பாதங்களுக்கு ஏதாவது செஞ்சு தரணும் அப்படின்னு யோசிச்சாரு. நன்றியுணர்வோட அடையாளமாதான் மீனாட்சிக்கு காணிக்கை அளித்தாரு. ஒரு தங்க காலணி, அது கிட்டத்தட்ட 28 தோலாக்கள் எடை அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு தோலா தங்கம் தோராயமா 12 கிராம் இருக்குமா. இது போக 412 சிவப்பு கற்கள், 72 மரகதங்கள், 80 வைரங்கள், பூனைக்கண், முத்துக்கள், சபையர் அப்படின்னு நவரத்னம் பொருந்தின காலணிகளை அலங்கரிச்சு அவரு அம்மனுக்கு கொடுத்திருக்காரு. அம்மனை தவிர அந்த நாட்கள்ல மதுரையில குதிரை வலம் வருபவர் அப்படின்னா அது பீட்டர் மட்டும்தான். திருவிழா சமயத்துல குதிரையில மதுரையை வலம் வரக்கூடிய அம்மன் சேனம் இல்லாததுனால நிலைத்து நிக்க முடியாம சிரமப்படுறதா அவருடைய பக்தி கண்களுக்கு பட்டுச்சு. நவரத்னத்தால இழைக்கப்பட்ட 2 தங்க சேனையையும் செஞ்சு அதுக்கு அம்மனுக்கு காணிக்கையாவும் சமர்ப்பிச்சாரு. இப்பயும் சித்திரை திருவிழாவுடைய 5வது நாள்ல Meenakshi Amman தங்க குதிரையில இந்த விசித்திரமான அணிகலன்கள் பூட்டி புன்னகையோட மாசி வீதியை சுத்தி வர்றது பலராலையும் பார்க்க முடியும். தான் மேல ஏறி வர்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு காலணிகள்ல பீட்டர் அப்படின்னும் எழுதியிருந்தாரு பீட்டர்.